Nellai டவுனில் சமக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. Nellai டவுன் காட்சி மண்டபம் அருகில் கோடை வெயிலை முன்னிட்டு மக்களின் தாகத்தை துடைப்பதற்காக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பில் nellai பகுதி செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீதர்ராஜன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு nellai பகுதி செயலாளர் ஸ்ரீதர் தலைமை வகித்தார். nellai பகுதி துணை செயலாளர்கள் மாரிமுத்து, மகேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக nellai மாநகர பொறுப்பாளர் சேவியர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தென்மண்டல அமைப்பு செயலாளர் சுந்தர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் nellai பகுதி வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் மாநகர நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல் மேலப்பாளையம் சந்தை முக்கில் சமத்துவ மக்கள் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. தென்மண்டல அமைப்பு செயலாளர் சுந்தர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேலப்பாளையம் பகுதி செயலாளர் அந்தோணி ஏற்பாடு செய்திருந்தார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.